ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி வந்து ஒரு ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணும் சின்ன சின்னதாக. கருவேப்பிலையும் தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். தோலை உரிச்சிட்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெங்காயம் போதும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது எதுக்கு தேங்காய் திருவுறேன் அப்படின்னா, இது வந்து கொத்தமல்லி துவையல் செய்கிறதுக்கான செய்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் திருவுறேன். இது நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ வந்து லென்த்தாக போகும், அதனால் நான் வந்து இதை அப்லோட் பண்ணல. நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா வீடியோஸ் இன்னும் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் vinu papa சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோவும் தொடர்ந்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டு தேவையான கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தக்காளி நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு ஒரு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் உருளைக்கிழங்கு ஃப்ரை செமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கைவிடாமலாம் வதக்கணும்னு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக எப்போதும் வதக்குற போலே வதக் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா மெர்ஜாகி நல்லா வதக்கியாச்சு. எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா வ வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா மெர்ஜாகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் காரம் லிமிட்டாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு தேங்காய் தேங்காய் அரைச்சி அரைத்த விழுது கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா மெர்ஜாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும் வதக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது சிம்லேயே இருக்கட்டும். நல்லா சிம்லேயே வதக்குங்க. உப்புலாம் கரையணும்ல, நல்லா சிம்லேயே வதக் வதக்குங்க.
சிம்மிலே வதக்கிட்டு மூடி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மிலே இருக்கட்டும். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ திருப்பி இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.